சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போட்டு போட்டு சிவாய நம. சிவா சிவா. நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு ஆழ்ந்த பதிவு ஒன்று நம்ம பார்க்கலாம். அகத்திய பெருமான் எழுதிய அந்த பதிவு தான். ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம அகத்திய பெருமானுடைய பதிவை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஏன் அகத்திய பெருமானுடைய பதிவை நம்ம பார்க்கிறோம் என்றால் அதனுடைய உட்கருத்து மிக ஆழமானது. ஸோ அன்பர்கள் எளிதில் புரியக்கூடிய தன்மையில் அகத்திய பெருமான் சில சூட்சம விளக்கத்தோடு எழுதும் பொழுது அதை நம்ம தொடர்ந்து படிக்க படிக்க அவருடைய அனுகிரகமும் அதன் அதை போல அந்த பாடலில் உள்ள சூட்சம உட்பொருளும் நமக்கு எளிதாக கிடைக்கும். அப்போ அந்த ஒரு நிலையை நம்ம பற்றி கொண்டு இருக்கும் பொழுதே நமக்குள்ள ஒரு தெளிவு உண்டாகும். அதனால தான் நம்ம தொடர்ச்சியாக வந்து அகத்திய பெருமானுடைய பதிவை வந்து நம்ம பார்க்கிறோம். இந்த பதிவில் என்ன சொல்றாருன்னா, காணலாம் பிரணவத்தை ஓதும் போது கருவான காளிதனை காணலாகும் அப்படிங்கிறார். காணலாம் பிரணவத்தை ஓதும் பொழுது கருவான காளிதனை காணலாம் அப்படிங்கிறார். காணலாகும் அப்படிங்கிறார். நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க, உங்களுக்குள்ள ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு விஷயம் உங்களுக்குள்ள வரும். என்ன கேட்டேன்னா, காணலாம் பிரணவத்தை ஓதும் பொழுது கருவான காளிதனை காணலாகும் அப்படிங்கிறாரு. கருவான காளிதனை, காளி காளியை நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறார் பிரணவத்தை ஓதும் பொழுது. அப்போ இந்த இங்க ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். ரெண்டு விஷயம். அந்த விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, பிரணவம், காளி. ஓதும் பொழுது அது வந்து நம்ம நம்ம அதை ஜெபிக்கும் போது நம்ம எடுத்துக்கலாம். காணலாம் பிரணவத்தை ஓதும் போது கருவான காளிதனை காணலாகும். சிவா, ஆழ்ந்த கருத்து. இங்க பிரணவத்தை வந்து நம்ம முழுமையான வந்து ஓம் நம்ம சொல்லுவோம். அந்த ஓமுங்கிற தன்மை மூன்றாக வகைப்படுகிறது. அகாரம், உகாரம், மகாரம் என்று. எமது ஆத்மகுருவான சிவவாக்கிய பெருமான் வந்து அழகா சொல்றார். அவ்வென்னும் எழுத்தினா அகண்டமேழுமாக்கினார், உவ்வென்னும் எழுத்தினா உருத்தரித்து நின்றனன், மவ்வென்னும் எழுத்தினா மயங்கினார்கள் வையகம், அவ்வு முவ்வு மவ்வுமாய் அமைந்ததே சிவாயமே அப்படிங்கிறார் சிவா. ரொம்ப அற்புதமான தன்மை. அப்போ நமக்கு இந்த தன்மை வந்து நம்ம ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது பிரணவம் வந்து மூன்றாக வகைப்படுகிறது. அகாரம், உகாரம், மகாரம் என்று. அகாரத்தின் தன்மை ஆக்குவதாகவும், உகாரத்தின் தன்மை தோன்றியது அனைத்தும் உருவத்தை கொண்டதாகவும், மகாரத்தின் தன்மை தோன்றியதும் உருவ அமைப்பு கொண்டதுமாய் இருக்கக்கூடிய அத்தன்மை மகாரத்தில் அனைத்தும் ஒடுங்குவதாகவும் இருக்கிறது. அதனால தான் இறைவனை வந்து சகலத்தையும் அழிப்பவர் என்று சொல்ல, சகலத்தையும் இறைவனால் அழிப்பதில்லை, சகலத்தையும் தன்னுள் கொள்கிறார் என்று அர்த்தம். படைத்தல், காத்தல், அழித்தல். பிரம்மா படைக்கிறார், விஷ்ணு காக்கிறார், சிவன் நான ருத்திரன் அழிக்கிறார். அப்போ இறைவனார் வந்து அழிப்பது கிடையாது, அனைத்தையும் தன்னுள் ஒடுங்க செய்கிறார். ஒடுங்கிய பின் அதை என்ன செய்கிறார்? மீண்டும் அகாரத்தன்மை கொண்டு வருகிறார். அகாரத்தன்மை என்ன? அனைத்தையும் தோற்றுவித்தல். தோற்றுவித்தல் எப்படி? மொத்தமாக தோற்றுவிக்க முடியுமா? முடியாது. அனைத்தையும் ஒரு பொருளை தோற்றுவிக்க முடியுமா? முடியாது. பலவிதமான ரூபங்களும் உருவங்களும் பலவிதமான தன்மைகளும் பலவிதமான செயல்களும் பலவிதமான குணங்களும் பலவிதமான ஆற்றல்களும் கொண்ட தன்மையோடு படைக்கிறார். அதுதான் உருவம் என்று கூறுகிறோம், உகாரம். மகாரம் மறுபடியும் அகைன் என்ன சொல்றாருன்னா மறுபடியும் அதை தன்னுள் அடக்குகிறார், தன்னுள் ஒடுக்குகிறார் இந்த தன்மை. அப்ப பிரணவத்தை ஆழ்ந்து ஓதும் பொழுது கருவான காளிதனை காணலாகும் அப்படிங்கிறார். அப்ப பிரணவத்தை எப்படி ஓது ஓதுவது? ஓம் அப்படியா, இல்ல அகாரம் உகாரம் மகாரம் என்ற தன்மை மூன்றும் அடக்கி வச்சு பேசுவதா சொல்லுவதா? எப்படி நம்ம அது வந்து பிரணவத்தை ஓதுவது? பிரணவம் என்னும் ஓம் என்ற தன்மை ஒலி அல்ல, அது சத்தம் அல்ல, அது நாதம். நாதம் என்பது ஒலி நீங்க சொல்லலாம், அது நாதம் என்பது இங்கு சக்தின்னு அர்த்தம். அந்த பிரணவத்தை ஓதுவது என்பது, பிரணவம் என்ற தன்மை எங்கிருந்து வெளிப்படுகிறது என்றால் மௌனத்திலிருந்து, நிசப்தத்திலிருந்து, ஏதுமற்ற தன்மையிலிருந்து, வெறுமையிலிருந்து, சிவாயம் என்ற பஞ்சச்சரத்திலிருந்து வெளிப்படுகிறது. அந்த பஞ்சச்சரமே வந்து மௌனத்திலிருந்து வெளிப்படுகிறது. மௌனத்தை தோற்றுவிப்பதே அந்த பஞ்சச்சரம். அப்படி என்றால் மௌனத்தை தோற்றுவிக்கக்கூடிய அந்த பஞ்சச்சரமாக இருக்கக்கூடிய சிவாயம் என்ற தன்மை, சிவாய நம என்னக்கூடிய தன்மை எப்பேற்பட்ட ஆற்றலை கொண்டது. மௌனம் மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தது. அந்த தன்மையை வந்து அந்த தன்மையின் மூலமாக பிரணவம் வெளிப்படும் பொழுது சகலவிதமான தன்மைகளும் வெளிப்படுகிறது, தோன்றுகிறது, உருவாக உருவம் கொள்கிறது, அடங்குகிறது, அனைத்தும் சிவம் என்ற தன்மையிலிருந்து. அப்படியாக அந்த தன்மை வந்து ஆழ்ந்து நம்ம பார்க்கும் பொழுது நமக்குள் வந்து ஏகாந்தமான ஒரு தன்மை வந்து நமக்கு வந்து வெளிப்படுகிறது. அது என்ன தன்மையாக இருக்கிறது? மீண்டும் மீண்டும் நமக்குள் உள்ளம் உருகும் தன்மையில் உள்ளம் உருகும் தன்மையில் நாம் எண்ணம் அறியப்படாத தன்மை ஸ்திதிக்கு ஏதும் அறியாத வடிவில் அந்த தன்மை வெளிப்படுகிறது. அந்த தன்மையாய் இருக்கக்கூடிய பிரணவமானது எப்படி தன்னுள் ஜெபிக்க வேண்டும் என்றால் சதா மௌனியாக. அப்படி என்றால் அந்த பிரணவம் எங்கு வெளிப்படுகிறது? பஞ்சச்சரத்திலிருந்து வெளிப்பட்ட மௌனம், அந்த மௌனத்திலிருந்து வெளிப்பட்ட பிரணவம் எங்கு நிலை கொள்கிறது என்றால் மனம் என்ற தன்மையில் நிலை கொள்கிறது. மனம் என்ற தன்மை நிலை கொள்ளும் பொழுது அங்குதான் தொட தோற்றமும் காத்தலும், அதாவது தோன்றுவதும் உருக்கொள்வதும் அடங்குவதும் மனம் என்ற தன்மையில் இருக்கிறது. அந்த மனம் என்ற தன்மை இந்த சரீர வடிவில் மாறுகிறது. இந்த சரீர வடிவில் உள் நிலைக்கும் பொழுது தான் அங்கு சகலவிதமான தன்மைகளும் தொண்ணூத்தாறு தத்துவங்களும் நிலை கொள்கிறது. அப்பேற்பட்ட அந்த தன்மை மனம் என்ற அறியப்படா ஒரு பொருளினால் நிலை கொள்ளும் பொழுது சகலமும் சிருஷ்டிக்கப்படுகிறது. அந்த சிருஷ்டிப்பது அனைத்தும் உருக்கொள்கிறது. உருக்கொண்ட அனைத்தும் அடங்கி அழிகிறது. மீண்டும் அது ஜனிக்கிறது. இப்படியாக தொடர்ச்சியாக வருகிறது. அப்ப பிரணவத்தை ஓதுவது எப்படி என்றால் சதா மௌனியாய் மௌனமாய் நம்முள் மௌனத்தை நிலை கொண்டு நிசப்தத்தில் நிசப்தமாய் இருத்தலே வேண்டும். அங்கு பிரணவம் வெளிப்படும். அதுதான் ஓதுவது ஓதுவது என்பது. பிரணவம் உள்ளிருந்தே அந்த நாதம் வெளிப்படும். அப்போ அந்த உள்ளிருந்து நாதம் வெளிப்படும் பொழுது என்னாகும்? அங்கு காளியானவள் தோன்றுவாள். காளி எப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆற்றல் அப்படி என்றால் சக்தி அங்கு முழு வடிவமாய் நமக்கு வெளிப்படும் என்று இதன் பொருள். சக்தியே முழு ரூபமாய் நம்ம எல்லாத்தையும் வந்து ஆட்டுவிக்கிறது. நாமும் அதன் தன்மையில் ஆடுகிறோம். அப்போ அந்த பெண் என்னும் தன்மை வெளிப்படுவது இந்த ஓம் என்ற பிரணவத்தின் மூலமாக நம்ம எளிது அறியலாம். அதைத்தான் நாம் என்னன்னா சித்த வழியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எதை பார்க்க வேண்டும் என்றால் முதலில் சக்தியை காண வேண்டும். சக்தியை கண்ட பின் ஜீவனை காண வேண்டும். ஜீவனை காணும் பொழுதுதான் அது ஜீவன் அல்ல, அது சிவம். சிவம் என்பது அது வேறொரு பொருள் அல்ல, அது நானே என்பதை உணர முடியும். இந்த தன்மையே இருக்கக்கூடிய சூட்சமமான ஒரு தன்மை. இதைத்தான் அகத்திய பெருமானும் ஆழ்ந்து கூறுகிறார். காணலாம் பிரணவத்தை ஓதும் போது கருவான காளியை காணலாகும் அப்படிங்கிறார். இதுவே இதனுடைய மெய்ப்பொருள் விளக்கம். சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போட்டி போட்டி. சிவாய நம.